உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
உங்க வாயாலே கேட்கலாம், யார் அவன்? ஹீரோவா இல்ல வில்லனா? என்ன நடந்துச்சு அந்த இடத்துல?
மீம்ஸுக்கு எப்பவுமே பெரிய வரவேற்பு இருக்குது. ஆனால் அதை கிரியேட் பண்ணுறவங்களுக்கு பின்னால் பெரிய சரித்திரமே இருக்குது. உலகத்தில் meme எங்கே கிடைச்சாலும் அது தற்செயலாக தான் கிடைக்கும்.
அப்படியுமா?
ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் பத்தாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்லோட் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ இப்போ கிரியேட்டர்களுக்கு வரமாக கிடைச்சிது. விதியோட விளையாட்டில் ரெண்டு சம்பவம் நடந்தது. அவனும் உருவானா, மீம்ஸும் உருவாச்சு.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
memes கிரியேட்டர்களுக்கு கண்டென்ட்டே கிடைக்காது. ஆனால் இப்போ கண்டென்ட்டே குவியலாக கிடைச்சிருக்கு. என்னோட அசம்ஷன் கரெக்டாக இருந்தா இதெல்லாம் லாரன்ஸோட பிளான்.
அவர் மத்தவங்க கிட்ட காட்டின முகம் வேற, அவரோட நிஜ முகம் வேற. தன்னை ஒரு குடிகாரனா, ட்ரக் அடிக்டா சுத்தி இருக்கிற எல்லாரையும் நம்ப வச்சார்.
சம்பாதிப்பார், மூணு தூக்குவார், நல்லா தண்ணி அடிப்பார், எங்கே சாப்பிட எங்கே படுப்பார்.
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
எந்த ஒரு உண்மையும் இருக்கிறதா எனக்கு தெரியல.
இதுல ஏதோ ஒரு நிஜம் இருக்கணும் இல்லையா?
நீங்கள் செத்து போனதா சொன்ன Lawrence Virumandi is agent Virumandi Lawrence.
நான் அவன் இல்ல
லாரன்ஸ்.
இது நான் கிடையாது, அந்த போட்டோவுக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓப்பனா பேசுற?
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.